அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் நம்ம ஏற்கனவே பேசின வெள்ளரி சாகுபடி. குறைந்த இடத்துல அதிகமான லாபம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வெள்ளரி சாகுபடியை நம்ம முன்னிறுத்துகிறோம். இந்த வெள்ளரி சாகுபடி அப்படிங்கிறது 100 நாள் பயிர்னா 50 நாள் நமக்கு வளர்ச்சிக்கு, 50 நாள் தினசரி அறுவடை. இதுதான் நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு ஏக்கருக்கு 2500 ரூபா வரும் விதை, 450 கிராம் தேவைப்படும். அதை நடவு பண்ணுறோம். இதில் நீங்கள் என்ன செய்யணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னா, யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ இந்த வருடத்தை பொறுத்தளவில் கொஞ்சம் இடத்துல கூட பண்ணி பாருங்கள். அப்படி செய்கிறது உங்களுக்கு அதிகமான விளைச்சலை கொடுக்கறதோட தினசரி வருமானம், ஒரு விளைச்சல் அதிலிருந்து வருமானம் அப்படிங்கிறத நம்ம எப்படி கட்டமைச்சுக்கிறோம் அப்படிங்கிறத ஒரு பார்க்க ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ தென்னந்தோப்பு வச்சுருக்கீங்க, இன்னும் நமக்கு மட்டைகள்லாம் மூடி நிழல் கட்டலை அப்படின்னு ஒரு அமைப்பு இருந்தாலோ, பூப்பயிர்கள் வச்சுருக்கோம், அல்லது செம்மண் காட்டில் நம்ம பல்வேறு வகையான அமைப்புகள், அதாவது சொத சொதன் ஈரம் இல்லாத ஒரு அமைப்பு மண்ணில் எங்கே இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் தாராளமாக இது வளர்க்கலாம். ரொம்ப ஈஸிங்க. முக்கியமாக அந்த பயிரை பொறுத்தளவில் நோய்கள் வராது, பூச்சி தாக்கம் வராது அப்படின்னு இருந்தாலும் அது வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம இலை கரைசல்களோ அல்லது கற்பூர கரைசலோ அல்லது அக்னி அஸ்திரம் இது மாதிரி தெளிச்சுக்கணும். ரெண்டாவது, இப்படி ஒரு வழிமுறை செய்ய முடியுமான்னு பாருங்கள். 100 லிட்டர் தண்ணியில் அழுகல் வரக்கூடாதுன்னு சூடோமோனாஸ் 1 லிட்டர், முக்கியமாக பூச்சி கடிக்கக்கூடாதுன்னு வெர்டிசிலியம் லக்கானி 1 லிட்டரு, 1 லிட்டர் மீன் அமிலம், சோலுபார் 300 கிராம் அல்லது எருக்கு கரைசல் 30 லிட்டரு. இது கூட முக்கியமாக பெர்ஃபெக்ட்னு ஒரு திரவம் இருக்குது. இது பெர்ஃபெக்ட்டுங்கிற திரவம் வைரஸ்க்கு எதிரானது. வைரஸ் கிருமிகளை எதிர்க்கிறது அல்லது வைரஸ் கிருமிகளை உருமாற்றுறது, அதான் அவருடைய வேலை. பெர்ஃபெக்ட் 100 லிட்டருக்கு 200 மில்லி இதை கலந்துக்கணும். கலந்து 12 நாளைக்கு ஒரு முறை தெளிச்சுக்கிட்டா போதுங்க. எந்த விதமான நோய் இல்லாத ஒரு பயிர் எடுக்கலாம். நம்ம ஏற்கனவே தரையில் கொடுக்குற பொருள்கள்லாம் சொல்லியிருக்கோம். முக்கியமாக கோழி எரு அல்லது சாணம் அல்லது ஆட்டு எரு, அது கூட கடலை புண்ணாக்கு கரைசல், சாம்பல் போட சொல்லியிருக்கோம், சுண்ணாம்பு போட சொல்லியிருக்கோம், எருக்கு கரைசல் கொடுக்க சொல்லியிருக்கோம். இதெல்லாம் நீங்கள் தரையில் கொடுத்துக்கலாம். எனக்கு தெரிஞ்சுங்க, பெரும்பாலான பகுதிகளில் கால் ஏக்கரில் 60,000 ரூபாய் 50 நாளில் வருமானம் கிடைக்கிறது. 60,000 ரூபாய். இது வந்து குறைந்தபட்ச தொகை. ஒரு சில பேர்லாம் 75, 80லாம் எடுத்தாங்க. இது எப்போ நடக்கும்? இப்பயே திட்டமிட்டு செய்யணும். யாரெல்லாம் வந்து மெயின் ரோட்டை ஒட்டி இருக்க பகுதிகளில் நம்ம நிலம் வச்சுருக்கோமோ தயவுசெய்து செஞ்சு பாருங்கள். அதோட விதைகள் கேளுங்க, நான் வாங்கி தரேன், நம்பர் தரேன், நீங்கள் பேசிக்கங்க. தரமான விதையாக நீங்கள் வாங்கி போட்டுக்கோங்க. இந்த பதிவை பார்க்குறது நீங்கள் முக்கியமாக கள்ளக்குறிச்சி மாவட்டம், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் அதிகமான விற்பனை வாய்ப்பு இருக்குங்க. அதே மாதிரி கீழே விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, நிலத்தை சும்மா போடாமல் அதே நேரத்தில் வருமானம் பார்க்க இந்த ஒரு வெயில் நாட்களில் இது ஒரு முக்கிய வாய்ப்பு. இந்த வெள்ளரி வந்து ஒரு முக்கிய வாய்ப்பு. குறைந்த செலவுங்க, 10,000 ரூபாக்குள்ளே தான் செலவு வரும். 60,000 ரூபாய் நமக்கு விற்பனையாகும். 50,000 ரூபாய் லாபம் சம்பாதிக்கலாம். செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.